நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று ஞாயிற்றுக்கிழமை இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தை சங்கீதங்கள் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் நான்காவது வார்த்தை. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி மீட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தரை தேடுகிற நாள். இந்த நாள் கர்த்தருக்குரிய நாள். கர்த்தரை தேடுவீங்கன்னா அதற்குரிய ஆசீர்வாதத்தையும் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறாரு. கர்த்தரை நான் தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா இக்கட்டுகளுக்கும் என்னுடைய எல்லா ஆபத்துகளுக்கும் அவர் என்னை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். கர்த்தருடைய கரத்திலிருந்து தான் உங்களுக்கு ஒரு மீட்பு உண்டு. நீங்க அங்கங்க சுத்தாதீங்க. அந்த இடத்துக்கு போறேன், அந்த மலைக்கு போறேன், இந்த இடத்துக்கு போறேன், அந்த ஜெப கூட்டத்துக்கு போறேன், அந்த தேசத்துக்காக போறேன். இல்ல இல்ல, நீங்க கர்த்தரை தேடணும், மனுஷனை தேடக்கூடாது. இன்னைக்கு என்ன தெரியுமா, சில ஊழியர்களுக்கு மேல ஜனங்கள் கண்களை வச்சுட்டாங்க. அந்த ஊழியர்கிட்ட நான் போனாதான் சரியாகும், அந்த ஊழியர் என் தலை மேல கை வச்சு ஜெபம் பண்ணாதான் சரியாகும், அந்த இடத்துக்கு நான் போனாதான் சரியாகும். இல்ல இல்ல, நீங்க கர்த்தரை உண்மையா தேடுவீங்கன்னா அவர் உங்களை விடுதலையாக்குவார். எந்த பாஸ்டருக்கு மேலையும் கிடையாது, எந்த சபைக்கு மேலையும் கிடையாது. கர்த்தரை நீங்க முழு இருதயத்தோடு நீங்க அவரை தேடணும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அவரை தேடுறதுக்கு நீங்க முயற்சி பண்றீங்களா? இல்ல அங்க போனேன், இங்க போறேன், அந்த ஜெபத்துக்கு போறேன், இந்த ஜெபத்துக்கு போறேன், அந்த ஃபங்க்ஷனுக்கு போறேன், இந்த ஃபங்க்ஷன் போறேன்னு இன்னைக்கு ப்ரோக்ராம் போட்டு உட்கார்ந்துருக்கீங்களா? நீங்க கர்த்தரை தேடுங்க. வாரம் முழுவதும் நம்மை தேடி வந்தவர், வாரம் முழுவதும் நம்மை போஷித்தவர், வாரம் முழுவதும் நம்மை உடுத்துவித்தவர், வாரம் முழுவதும் நம்மை பாதுகாத்தவரை நாம் தேடி போய் அவருடைய ஆலயத்துல போய் நாம் அவரை ஆராதிக்கணும். முழு உள்ளத்தோடு ஆராதிக்கணும், முழு ஆமை முழு ஆத்துமாவோடு ஆராதிக்கணும், முழு பலத்தோடு ஆராதிக்கணும். நீங்க அப்படி கர்த்தரை தேடி பாருங்க. ஏதோ இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்நானம் எடுத்தேன், சபைக்கு போலன்னா பாஸ்டர் கேள்வி கேட்பாரு, அட போய் உட்கார்ந்துட்டு வருவோம் அப்படின்னு நீங்க போய் கர்த்தரை தேடுவீங்கன்னா நீங்க அவரை கண்டடைய முடியாது. உங்களை கர்த்தர் விடுதலையாக்க முடியாது. வந்த கட்டோட தான் நீங்க போவீங்க. சில பேர் பார்த்திருக்கீங்களா, ஆலயத்துக்கு வருவாங்க, அதே நிலைமையோட தான் திரும்பி போவாங்க. காரணம் என்னவென்றால் அவருடைய இருதயமும் ஆத்துமாவும் கர்த்தரை தேடவில்லை. அவங்க ட்ரெடிஷ்னல் கிறிஸ்டியன் ஆயிட்டாங்க, பாரம்பரிய கிறிஸ்தவங்களா ஆயிட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆனா இந்த நேரத்துல நான் சர்ச்சில் இருப்பேன்னு எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு கூட சர்ச்சுக்கு போறவங்க இருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆனா நான் கர்த்தரை போய் ஆராதிக்கணும், காணிக்க போடணும் அப்படின்னு சொல்லி பிரசங்கத்தை கேட்கணும்னு அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியத்துல இருக்கிறாங்க. நீங்க அப்படி இருக்கக்கூடாது. நீங்க கர்த்தரை முழு உள்ளத்தோடு தேடணும், முழு ஆத்துமாவோடு தேடணும், முழு பலத்தோடு கர்த்தரை நீங்க தேடணும். நீங்க அப்படி தேடும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறாராம், உங்களுடைய எல்லா பிரச்சனையிலிருந்தும் கர்த்தர் விடுதலையாக்குகிறார். இன்னைக்கு ஒரு நாள் கர்த்தருக்காக கொடுத்து பாருங்கள். இன்றைக்கு ஒரு நாள் கர்த்தருடைய சமூகத்திலே போய் பாருங்கள். இன்றைக்கு ஒரு நாள் கர்த்தருடைய ஆலயத்திலே போய் அவரை தொழுது கொண்டு பாருங்கள். இன்றைக்கு ஒரு நாள் கர்த்தருக்காக ஊழியம் செய்து பாருங்கள். இன்றைக்கு ஒரு நாள் ரட்சிக்கப்படாத ஆண்டவரை பற்றி அறியாதவர்களுக்கு இயேசுவை பற்றி பிரசங்கித்து பாருங்கள். நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் எல்லா ஆபத்துகளிலிருந்தும் அவர் உங்களை விடுதலையாக்குவார். இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க விசுவாசிங்க, என்னை கர்த்தர் விடுதலையாக்குவார் என்று விசுவாசத்தோடு ஆலயத்துக்கு போங்க. அவர் உங்களை இன்றைக்கு விடுதலையாக்குவாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. God bless you.